நற்குணங்கள் அதிகம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன செஞ்சா சாதகமான பலன்களை நீங்க பெற முடியும், ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான செயல்களிலிருந்து விடுபட முடியும், அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கடகம் ராசி நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல நான்காவதா வரக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. இந்த ராசியோடைய அதிபதி சந்திர பகவான். கடக ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. கடக ராசிக்காரங்க கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கும். அமைதியானவங்களா இருப்பீங்களே, அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஆசானாகவும் ஒழுக்கம் நிறைந்த நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. மனிதநேயம் உங்ககிட்ட ரொம்பவுமே அதிகமா இருக்கும். தாயின் குணங்களா பார்க்கப்படுகிற வளர்ப்பு, விட்டு கொடுக்கிறது, தியாகம், இந்த குணங்கள் எல்லாமே கடகராசி அன்பர்கள் கிட்ட நிறைந்து இருக்கும். கருணை, உதவும் மனப்பான்மை கடகராசி அன்பர்களுக்கு ஏராளமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்காம உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டா கடகராசி அன்பர்களை சொல்லலாம். வாழ்க்கையை பத்தின ஒரு தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழக்கூடிய நபர்கள் தான் கடகராசியை சேர்ந்த நீங்க. நவீன உலகத்திற்கேற்ப தன்னை தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத வாங்க தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை பல தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை உங்களால் பெற முடியும். ஏன்னா உங்களுக்கு முழுமையான வேண்டுதலையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை அம்மன் தாய்க்கு உண்டு. கடகராசி அன்பர்களின் பரிபூரண வேண்டுதலுமே அம்மனால் நிறைவேற்றக்கூடிய வல்லமை உங்களுக்குமே இருக்கு. கடகராசி அன்பர்கள் திங்கட்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு செய்யறது மிகுந்த நல்ல பயன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை நம்மளோட சேனல் பாக்ஸின் கமெண்ட்ல தெரிவிங்க. அன்னையின் அருளால் கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் அம்மன் அன்னையிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே விளக்கம் பெறணும், தெளிவு பெறணும். நிறைய இடத்துல ஜோ ஜாதகம் பார்த்து தெளிவா ஒரு எந்த ஒரு சிறப்புமே எங்களுக்கு நடக்கல, தெளிவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா நாங்க சொல்ற நம்பருக்கு நீங்க போன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொல்லி தெளிவு பெற முடியும். அனைத்து விஷயத்தையுமே நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதுங்க.
உங்களுக்கு வந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, வரக்கூடிய பிரச்சனையை எப்படி தவிர்க்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து முன்னேறி நல்ல ஒரு தொழில் மாற்றம், குடும்பத்திலயுமே ஒரு அமைதியான சூழ்நிலை வந்ததா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கடகராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரக நிலை மாற்றங்கள் எப்படி அமைய போகுது, இதன் மூலம் ஏற்படுகிற பலன்கள் எப்படி உண்டாக போகிறது, இதை பத்தி பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டம ஸ்தானத்தில் புதன் மற்றும் சனி பகவானும், பாக்கிய ஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிரனும் சூரியனும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் குருவும், அயன சயன போக ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வருது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போக ஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். பதினாலாம் தேதி சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகள் இந்த தேதியில தாங்க இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் உண்டாகுது. இந்த கிரக நிலை மாற்றம் வரும் பொழுதுதான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலுமே சில மாற்றங்கள் உண்டாகும். அது ஒரு சிலருக்கு முன்னேற்றமாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு விஷய ஒரு சில விஷயத்துல தடைகளாகவும் அமையும். அந்த கிரக நிலைகளை பொறுத்துதான் ஒவ்வொரு நாளுமே அமையுது. இந்த கிரக நிலை மற்றும் இந்த கிரக மாற்றங்கள் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எதிர்காலம் நம்மளோட கையில அப்படிங்கிறதுக்கு ஏற்பதான் எதற்குமே கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்ட நபர்கள் தான் இந்த கடகராசியை சேர்ந்த நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிச்சு காணப்படும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க கடந்த காலத்துல, குடும்ப ரீதியாவும் சரி, தொழில் வியாபாரம் ரீதியாவும் சரி. உங்களுக்கு யாருமே ஒத்துழைப்பே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படிடா நம்ம மீண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சிந்திச்சிருப்பீங்க. இந்த கஷ்டம் எப்ப தீரும், எப்படி தீரும் அப்படிங்கிற கவலை உங்களுக்குள்ள மனதுல போட்டு வாட்டி வந்துச்சிருக்கும். இந்த மாத குடும்பத்துல அமைதியான சூழ்நிலை இருக்கும். அரசாங்க அதிகாரிகளின் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்துல பக்கபலமா அமையும். பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகள் பெற்றவங்க எல்லாமே சுமாரான அளவுல லாபமுமே பெறுவீங்க. பெரும்பாலும் எந்த ஒரு இழுபறியும் இருக்காது.
பெற்ற புகழுடன் புதிய புகழும் வந்து சேரக்கூடிய யோகம் தாங்க கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களில் மனம் ஈடுபாடு கொள்ளும். எதிரிகள் மறைந்திருந்து கெடுதல் செய்வாங்க. அதனால கவனமா செயல்படுவது சிறப்பான யோகத்தை கடகராசி அன்பர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உத்தியோகஸ்தர்கள், அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவர்கள் சிலரது குறுக்கீடுகளின் காரணமா சோர்வு மனப்பான்மைக்கு போவீங்க. அந்த சோர்வை மட்டும் நீங்க கொண்டு வரவே கூடாது. தைரியமா எல்லா செயல்களுமே எதிர்த்து போராடணும். பின்னர் வரும் காலங்கள்ல தகுந்த ஆலோசனைகள் கிடைக்க பெற்று தங்கள் பணியில சிறந்து விளங்கக்கூடிய யோகத்தை இந்த கடகராசி அன்பர்கள் பெறுவீங்க. தொழில் அதிபர்கள் தங்கள் தொழிலில் வெற்றியும் புகழும் வரும். ரியல் எஸ்டேட் செய்யறவங்களுக்கு எல்லாமே தங்களோட தொழிலை வளர்த்து கொள்ளக்கூடிய யோகம் வரும். தொழில் ரீதியா புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழில் சிறக்க வழி காட்டக்கூடிய அமைப்பு. வாகனங்கள் செல்லும் போது மிகுந்த கவனத்தோடு செல்வது மிகவும் சிறப்பு. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடியவங்களா இருந்தீங்களா, சிறிது மந்த நிலை அவ்வளவு அவ்வப்போது உங்களை கொண்டு வரும். அந்த மந்த நிலையிலிருந்து மீண்டு வந்தால் போதும். அதே போல அரசிடம் கேட்டிருந்த கடன் உதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் உங்களுக்கு இந்த மாதம் எளிதில் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பணிபுரியும் இடத்தில் இடைஞ்சல்கள் செய்யும் நோக்குடன் சிலர் செயல்படுவார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கடன் வாங்கி செலவழிக்கும் நிலை வரலாம். தொழில் ரீதியா உங்களை புறம் தள்ள நட்புடன் பழகியவரை முயற்சி செய்வாங்க. அதனால கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே நீங்க இந்த மாதம் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏனோ தானான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலட்சியப்படுத்தினீங்கன்னா வேலையில நிறையவே பின்னடைவு வரும். அதனால கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவுமே கலைத்துறையில இருக்கிறவங்க செயல்படுறது இந்த மாதத்துல சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அரசியல்வாதிகள் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறைய காத்திருக்கு. ஏற்கனவே இருக்கும் நல்ல பெயரை நீங்க காத்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் மிகவுமே உதவியாய் அமையும். மாணவ மாணவிகள் சிறப்பான பலனை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் பெடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. மேல் படிப்பு விரும்பிய நீங்க விரும்பிய பாடம் உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் நிலுவையில் இருந்தால் அது சாதகமா முடியக்கூடிய யோகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கைவிட்டு போன பொருள் இப்பொழுது மீண்டும் உங்களோட கை வந்து சேரும். கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிர்ப்புகள் அகலும். தெளிவான மனநிலை வரும். எதிலும் சாமர்த்தியமா செயல்பட்டு சாதகமான பலனை நீங்க பெறுவீங்க. செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படக்கூடும். அதனால கவனமா இருக்கணும் எல்லா விஷயத்திலுமே. அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுத்து எடுப்பதுக்கு முன்னாடி நல்ல ஆலோசனை செஞ்சுட்டு எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம செய்யறது சிறப்பு. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். இதனால வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம்.
நீங்க முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கிட்டு வீண் வாக்குவாதத்தை தவிர்த்ததன் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர் மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறும். கடகம் ராசியை சேர்ந்த பூசம், புனர்பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே ஏற்கனவே சொன்னதுதாங்க பரிகாரமா திங்கட்கிழமையில் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் அம்மனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வருகிற தடைகள் அனைத்தும் நீங்கும். செல்வ நிலை மேலோங்கவும் காரிய தடை அகலவும் திங்கட்கிழமையில கடகராசி அன்பர்கள் அன்னையின் வழிபாடு தொடர்ந்து செய்வது யோகமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் வீட்டுல இருக்கிற யாராவது கடகராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவு ஷேர் பண்ணுங்க. பார்த்து பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருகிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.